இன்னைக்கு குட்டிஸோட லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. போல சாதம் தாங்க செஞ்சு வச்சிருக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் வந்து சாதம், மிளகாய் இதெல்லாம் போட்டு கடையிறது ரொம்ப அருமையான டேஸ்ட்ல வந்து வந்திருக்குங்க. நல்லா கடைஞ்சுங்க, மண் சட்டியில போட்டு கடைஞ்சி செய்யறது டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை கூட எல்லாம் வச்சு சாப்பிடலாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா தோசைக்காக தாங்க செஞ்சிருக்கிறேன். தோசை வந்து சாப்பிடும்போது சுட சுட செஞ்சுக்கலாம்னு சொல்லி தோசை வந்து குட்டிஸ் மட்டும் செஞ்சு கொடுத்தாச்சுங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சட்னி செஞ்சிருக்காங்க. நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா எப்பயுமே டெய்லி வந்து சட்னி இருக்குங்க. சட்னி வந்து எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால சட்னி செஞ்சாச்சு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மதிய களிக்காக வந்து கத்திரிக்காய், அதுக்கப்புறமா முருங்கைக்காய், பட்டாணி எல்லாம் போட்டு சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு புளிக்குழம்பு மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மதியம் போல வந்து களி செஞ்சுக்கோங்க. களிக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி செஞ்சுட்டேன். சரணே சரணே உன் போதுமா பாரு, நேத்து அதிகமா வச்சுட்டுன்னு சொன்னேன். சாதம், தக்காளி கடையல் வந்து பாத்தீங்கன்னா லஞ்சுக்கு பேக் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறாங்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.